பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
தமிழக முதல்வர் ஸ்டாலின் வெளிநாட்டு நிறுவன நிர்வாகிகளுக்கு கொடுத்து வரும் தடம் பரிசு பெட்டகத்தில் இடம்பெற்றுள்ள பொருட்கள் குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக முதல்வர் ஸ்டாலின் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக America சென்றுள்ளார். மைக்ரோசாஃப்ட், ஆப்பிள், கூகுள் ஆகிய நிறுவனங்களின் முக்கிய நிர்வாகிகளை சந்தித்த ஸ்டாலின் அவர்களுக்கு தடம் என்ற பரிசு பெட்டகத்தை பரிசளித்தார். இந்த பரிசு பெட்டகம் இப்போது கவனம் பெற்றுள்ளது. தமிழகத்தின் வளமான பண்பாட்டை பாதுகாக்கும் வகையில் பாரம்பரிய கைவினைப் பொருட்களுக்கு புத்துயிர் கொடுக்கவும் சமகாலத்தில் அதன் முக்கியத்துவத்தை பறைசாற்ற வேண்டும் என்பதற்காகவும் தமிழக அரசால் தடம் என்ற திட்டம் உருவாக்கப்பட்டது. இந்த திட்டத்தின் கீழ் கைவினை கலைஞர்களை ஊக்குவிக்கும் வகையில் முதல்வர் ஸ்டாலின் தான் சந்திக்கும் விருந்தினர்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்களுக்கு தடம் பெட்டகத்தை பரிசாக கொடுத்து வருகிறார். இதில் இடம்பெற்றுள்ள பொருட்கள் குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. இந்த பெட்டகம் முழுக்க தமிழகத்தின் பாரம்பரிய கைவினைப் பொருட்களால் நிரம்பியுள்ளது. திருநெல்வேலியில் தயாராகும் சுற்றுச்சூழலுக்கு உகந்த வாழைநார் கூடை, விழுப்புரத்தைச் சேர்ந்த டெரகோட்டா குதிரை சிற்பங்கள், நீலகிரி தோடா எம்ப்ராய்டரி சால்வை, பவானி ஜமுக்காளம், புலிக்காட்டில் செய்யப்பட்ட பனை ஓலை பெட்டி, கும்பகோணம் பித்தளை விளக்கு முதலிய கைவினைப் பொருட்கள் இடம்பெற்றுள்ளன.